வணக்கம் நேயர்களே, Salem Seelanaickenpatty பைபாஸுக்கு பக்கத்தில் சூப்பரான குடோன் ஒன்று வாடகைக்கு வந்திருக்குங்க. அதோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் கிடைக்கும். வாடகைக்கு வந்திருக்கிற இந்த குடோன் பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த இடங்க. மொத்தம் நாலாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த குடோன் கட்டியிருக்காங்க. இதில் பார்க்கிங்க்கு நிறைய இடம் இருக்குங்க. நல்லா பெருசாக கட்டியிருக்காங்க. நல்ல வென்டிலேஷனும் இருக்குங்க. ஆஃபீஸ் ரூம் மாதிரியும் வச்சுருக்காங்க. வாங்குறவங்க அப்படியே வந்துட்டு இதில் இந்த குடோனை யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவு பக்காவாக இந்த குடோனை வச்சுருக்காங்க. இதனோட வாடகை ஐம்பதாயிரம் ரூபாய்ங்க. ஃப்ரண்ட்டில் பார்க்கிங்க்கு எல்லாத்துக்குமே நல்ல இடம் விட்டுருக்காங்க. இதனோட வாடகை ஐம்பதாயிரம் ரூபாய்ங்க. நிறைய பேர் இந்த இந்த மாதிரி குடோன் வேணும்னு கேட்டிருக்கீங்க. இது பிடிச்சிருந்ததுன்னா இமீடியட்டாக டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேங்க. அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த குடோனை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா இமீடியட்டாக புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.